அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிசல்ட்டு வந்து பார்க்கும்போது ரொம்பவே ஒரு இதாக இருந்துச்சு, ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரிசல்ட்டு பார்த்துட்டு விஷயம் தெரியாத கவுன்சிலிங்லாம் முடிஞ்சிட்டு வரும்போது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சிடுச்சு. தெரிஞ்ச உடனே பரவாயில்ல, எல்லாரும் வந்து வந்து விஷ் பண்ணிட்டு போனாங்க, பரவாயில்லப்பா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு ரொம்பவே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் வந்து பிரவீன். என்னோடய நேட்டிவ் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு. இந்த ஆடியோ வந்து எதுக்குன்னா என்னோடய TNPSC journey, அதுக்கப்புறம் நான் எப்படி எப்படிலாம் அப்ரோச் பண்ணேன் எக்ஸாம்ஸ், எப்படி படித்தேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறதுக்கு தான். அது லாக்டவுன் டைம் தான் காலேஜ்லாம் ஃபினிஷ் பண்ணது. இன்ஜினியரிங் தான், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ் நினைக்கிறேன். ஆமாம், குரூப் 2 ப்ரிலிம்ஸு அது அட்டன் பண்ணிட்ட உடனே நெக்ஸ்ட்டு ஜூலையில் வந்து குரூப் 4. இது ரெண்டுமே எழுதும் போதே தெரிஞ்சிடுச்சு ஏன்னா கிளியர் ஆகாது அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு எஃபோர்ட்டு அந்த அளவுக்கு ஒர்த்தாக போடலை அப்படின்னு எனக்கே தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமுமே படிச்சுட்டே தான் இருந்தேன். இது ஒரு கான்ஃபிடென்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அது கண்டிப்பாக கிளியர் ஆகும் அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு ஹோப் வச்சே படிக்கல. ஆனால் படித்தேன். எனக்கு அந்த கிளியர் பண்ணோன்னே அந்த மாதிரி ஒரு டவுட்லேயே தான், டபுள் மைண்ட்லேயே தான் படிச்சுட்டு இருந்தேன்.
தமிழில் பார்த்தீங்கன்னா 95, மேக்ஸில் பார்த்தீங்கன்னா 27க்கு வந்து 26, ஜிஎஸ் வந்து வெறும் 50. என்னோடய ரேங்க் பார்த்தீங்கன்னா 1865. நான் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் எக்ஸாம்ஸ் படிக்கலாம் ஃபர்தராக அந்த மாதிரி பிளான் பண்ணி இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமானது என்னென்னா, நம்ம படிக்கும்போது நிறைய பிரச்சனை வரும். ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கட்டும், பர்சனல் ப்ராப்ளம் நிறையா இருக்கும், ஃபேமிலிலேயும் நிறைய ப்ராப்ளம் இருக்கும். ஏஜ் ஆகிட்டு போகுது, நான் படிக்கலை, இவ்வளோ நேரம் தான் படிச்சுட்டே போகிறேன். இது வந்து எனக்கே நடந்தது. ஃபேமிலிலேயே இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அம்மா மட்டும்தான் சப்போர்ட்டு. ஃபேமிலிலேயே இந்த மாதிரி சொல்லுவாங்க, என்ன ஏஜ் ஆகுது, இப்படி இன்னுமே எவ்வளோ காலம் தான் படிச்சுட்டே இருக்க போகிற அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஃபினான்ஷியலாகவும் நிறைய பிரச்சனை வந்துச்சு. ஆனால் வந்து படிக்கும்போது அதை நான் வந்து கொண்டு வர்றதில்ல. புக் எடுத்து வச்சேன்னா அது ரிலேட்டடாக தான் நம்ம படிக்க, எப்படி படிக்கிறோம், எப்படி பாயிண்ட்ஸ் வந்து ரீகலெக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பேன். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கண்டென்ட் புரியும். சப்போஸ் புக்கு எடுத்து வைக்கும்போது நீங்கள் அந்த கண்டென்ட் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஃபோக்கஸே பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் அந்த பர்சனல் ப்ராப்ளம் நினச்சிட்டே தான் பண்ண முடியும். எதுனா இருந்தாலும் படிங்க, அந்த ரிசல்ட்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கான நீங்கள் போட்ட எஃபோர்ட்டுக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வரும். இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணாலுமே என்னென்ன ஃபார்ம்லாம் எப்படி எப்படி அப்ளை பண்ணுறீங்க அந்த மாதிரி தான் இது உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் கிடைக்கும். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி படிப்பாங்க. இப்போ நான் வந்து தமிழ் இப்படி படிச்சிருக்கேன், மேக்ஸ் இப்படி படிச்சிருக்கேன்னா இதே ஃபாலோ பண்ணீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் உங்களுக்கு நீங்கள் பண்ணுற மெத்தட் வந்து கரெக்டாக இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் டெஸ்ட்டு போட்டு பார்க்க சொல்கிறது. இப்போ நான்லாம் மேக்ஸ் வந்து நோட்ஸ் எடுத்து படித்தது கிடையாது. வெறுமே வந்து ஃபார்முலா எழுதி பார்ப்பேன். கான்செப்ட் தெரிஞ்சதுன்னா அதை வந்து கரெக்டாக அந்த ரஃப் பேப்பர் மாதிரி எடுத்து அதை சால்வ் பண்ணிட்டு இருப்பேன். ஒரு OMR sheet இருக்குன்னா அது பேக் சைடில் திருப்பி அதில் அந்த மாதிரி தான் படிச்சுட்டு இருப்பேன். அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மெத்தட் மாறும். அதெல்லாம் சிலபஸ் மாற்றிட்டாங்க, இவங்க இப்படி படித்தாங்க அதால் நம்மளும் இப்படி படிப்போம் அப்படின்னு இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு மெத்தடு, உங்கள் ஸ்ட்ராட்டஜி போட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிசல்ட்டு வந்து பார்க்கும்போது ரொம்பவே ஒரு இதாக இருந்துச்சு, ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரிசல்ட்டு பார்த்துட்டு விஷயம் தெரியாத கவுன்சிலிங்லாம் முடிஞ்சிட்டு வரும்போது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சிடுச்சு. தெரிஞ்ச உடனே பரவாயில்ல, எல்லாரும் வந்து வந்து விஷ் பண்ணிட்டு போனாங்க, பரவாயில்லப்பா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு ரொம்பவே இதாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு 3-4 வருஷம் உழைப்பு அந்த மாதிரி சொன்னாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து கேட்பாங்கல்ல வீட்டில், இன்னுமா என்ன பண்ணுறான் படிச்சுட்டு, என்ன படித்தான், என்ன வேலைக்கு போகிறான் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நான் மேக்ஸிமம் யார்கிட்டையும் சொல்கிறது நான் அதுமாரி யார்கிட்டயும் வந்து சொல்லிக்காதீங்க. மேக்ஸிமம் வந்து நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்காதீங்க. வீட்டிலே இருந்தீங்கனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நான் ஜாப் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். அதையும் மீறி யாருக்காவது தெரிய வருதுன்னா, ஆமாம் சும்மா இருக்கிறதே வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டே படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டர். நீங்கள் சப்போஸ் ஜெயிச்சிட்ட பிறகு சொன்னீங்கன்னா இது மாதிரி சொல்லிக்கலாம், ஆமாம் படித்தது ஃபுல் எஃபர்ட் போட்டு படிச்சேன் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனையை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம் இது மூலமாக. வாண்டடாக நீங்களே போய் சொல்லிக்காம அவங்களுக்கே தெரிஞ்சானாச்சும் நல்லது அப்படின்ற மாதிரி படிச்சுக்கிங்க.